நான் பாட்டுக்கு எத்தனை நாள் கத்திருப்போம், மயொனைஸ் வேண்டாம் மயொனைஸ் வேண்டாம். எத்தனை ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆறாம் தினை ஆர்டிக்கல்ல எழுதியிருக்க மயொனைஸ் தேவையில்லை. அது எப்படிதான் சிக்கணும். இப்பதான் பன்னெண்டு வருஷம் கழிச்சு தடை பண்ணியிருக்காங்க, வேணாம்ப்பா மயொனைஸ் வேண்டாம். அது அவன் நாட்டுக்குள்ளது. அந்த ஜெர்மன்ல இருக்கிற பாட்டி, அந்த ஊர் ஆட்சி கொஞ்சம் போல தண்ணியில ஒரு முட்டையை ஊத்தி ஆலிவ் ஆயில ஊத்தி கடைஞ்சு அப்போதைக்கு அதை கொடுத்தாங்க. ஒரு நாள் அதனுடைய ஆயுட்காலம், ஒரே ஒரு நாள்ல அதை செஞ்சு கொடுக்கறதா மயொனைஸ். நம்ம ஊர்ல டப்பால ரெண்டு வருஷம் ஷெல்ஃப் லைஃப்ல வருது. ஒரு முட்டை, எண்ணெய், தண்ணி உள்ள ஒரு பொருள் இரண்டு ஆண்டுகள் கெட்டு போகாமல் இருக்கிறதுனா எவ்வளவு ரசாயனம் அதுக்குள்ள இருந்தா இருக்கும். அப்புறம் அது தேவையா, அது நல்லதா கெட்டதா என்ன ஸ்டடி பண்ணிருக்காங்களா? ரெண்டாவது, நமக்கு எதுக்குயா, நமக்கு புளிக்குழம்பு போதும், சாம்பார் போதும்,
எதுக்கு மயொனைஸ்? சில விஷயங்களில் நாம் சில பிடிவாதங்களோடு இருக்கணும். அது பாதுகாப்பானதா இல்லையாங்கிறதெல்லாம் அடுத்தது. அவசியமா, எனக்கு தேவையா?
என்கிற ஒரு பார்வை நமக்குள்ள இருக்கணும். தேவையற்ற விஷயங்களை நாம் ஒதுக்கி தள்ளிடலாம், வேண்டாம். அந்த சிந்தனை இருந்தால் மட்டும்தான் இந்த ரசாயனங்களினுடைய கலப்புகள் இந்த பூமியில இது வராமல் எடுத்துக்கொள்ள முடியும்.